ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான பச்சை பட்டாணி தேங்காய் பால் வச்சு ஒரு லஞ்சுக்கு சாதம் செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து பச்சை பட்டாணி வந்து ஒரு கப் எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் போட்டு இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு முக்கால் வேக்காடு மட்டும் வெந்தால் போதும். இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து இதுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 300 கிராம் அரிசி இருக்கும். அதை வந்து நல்லா ஒரு 3 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி கிடைக்கும். இப்போ வந்து அரிசி நல்லா கழுவியாச்சு, ஊறட்டும். அடுத்து வந்து இதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு முக்கால் மூடி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா கழுவிட்டு. அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இப்போ இதை வந்து இதில் விட்டுட்டு நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இதில் நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வடிகட்டியில் ஊற்றி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கணும். பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த பாலெல்லாம் நல்லா வந்த பிறகு இந்த சக்கையை திரும்பியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி திரும்பியும் ஒரு தடவை பால் எடுத்துக்கிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து மொதல் பால் எடுத்தாச்சு. அதே மாதிரி அரைச்சி எல்லா பாலும் எடுத்தாச்சு. இப்போ அடுத்து சின்ன வெங்காயம் வந்து இதுக்கு நான் 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு பல் ஒரு 8, 2 பச்சை மிளகாய், ஒரு இஞ்சி பீஸ் எடுத்திருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 2 அன்னாச்சி பூ, ஒரு பட்டை எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் மல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, அதையும் இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டுவிட்டு கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இது இருக்கட்டும். அடுத்து வந்து குக்கரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். 2 குழிக்கரண்டி வந்து கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். நெய் விடும்போது பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். அடுத்து வந்து 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை 1, அன்னாச்சி பூ ஒரு மொக்கு, கிராம்பு, ஏலக்காய் 2 எல்லாத்தையும் போட்டுக்கிடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுபடட்டும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 1, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். ஏற்கனவே சின்ன வெங்காயம் வந்து நம்ம மசாலா அரைக்கும் போதும் அரைச்சிருக்கோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு 1, காலிஃப்ளவர் 1, 1 இல்லை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு ஒரு 2, எல்லாத்தையும் வந்து கட் பண்ணதை இதில் போட்டுக்கிடுவோம் கழுவி. அடுத்து வந்து இதை வந்து கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம் லைட்டாக. அடுத்து வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா கிண்டிக்கிடுவோம். இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து சிம்முலையே வச்சு நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுவிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம்.
இப்போ வந்து மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு, மணம் போயிருச்சு. இப்போ வந்து பட்டாணி வேக வச்சு வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிருவோம். அரிசி வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம திரும்ப மல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சதையும் இதில் போட்டுட்டு அதையும் நல்லா கிண்டி எடுத்துக்கிருவோம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, அது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் வந்து முக்கால் மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சேன். அது வந்து 2.25 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் இருக்குது. மிச்சத்துக்கு இதில் பச்சை தண்ணி வந்து ஊற்றிக்கிருவோம். மொத்தம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து நம்ம 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுக்கு 2.25 கப்பு தேங்காய் பால் கிடச்சிச்சு. மிச்சம் முக்கால் கிளாஸ் வந்து பச்சை தண்ணி. மொத்தம் 3 கிளாஸ் அளவு ஊற்றியாச்சு. தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன் காரத்துக்காக. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. வந்த பிறகு குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வந்து சிம்முலையே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெந்துருச்சு, பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. நல்லா அழகாக குழையாமல் வந்திருக்கு. குக்கரில் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து விடுறதுக்கு ஒரு சாதம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒரு அருமையான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தட்டில் போட்டுக்கிடலாம். இது வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.